இந்த வீடியோவில் 1 ஏக்கர் கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 660 அடி இருக்குது. இந்த இடத்துடைய விலை பார்த்திங்கன்னா 6 லட்சம். இது எம்டி லேண்டுங்க. EB service, fencing, open well, borewell எதுவுமே இல்லை. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் மணியாச்சியில் லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக 1 ஏக்கர் இருக்குங்க. இது கரிசல் மண் விவசாய நிலம். இந்த இடத்துல EB service, fencing, open well, borewell எதுவுமே இல்லை. எம்டி லேண்டுங்க. இடம் வடக்கு பார்த்திருக்கு. இந்த இடம் 15 அடி தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 660 அடி இருக்குது. இது நாய்க்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. எந்த ஒரு மின்சார ஒயர்களும் இந்த இடத்திற்கு மேலே போகலைங்க. இந்த இடத்துடைய விலை பார்த்தீங்கன்னா 6 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. Amount negotiable. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.